அங்க பாரு, மெதுவா நிறைய முடி வச்சுக்கிட்டு பெரிய மீச வச்சுக்கிட்டு நடந்துட்டு வரானே, அவன்தான் பேரையா. எல்லாருமே அவன பிசினாரி பேரையான்னு சொல்லுவாங்க. அவன் எவ்வளவு பிசினாரி அப்படின்னா அதிகமா பேசுனா தொண்டை தண்ணி வத்திடும்னு பேச மாட்டான். ஒரு நாள் முடி அதிகமா இருக்குன்னு முடி வெட்டுற சோமண்ணாவை பார்க்க வந்தான். டே சோமண்ணா, முடி அதிகமா வந்திருக்கு, தாடி இருக்கிறதுனால ரொம்ப இம்சையா இருக்கு, கொஞ்சம் இந்த முடி தாடிய வெட்டுறா. ஏங்க அவ்வளவு வளர்த்து வச்சிருக்கீங்க, இதனால உங்களுக்கு எதனா பிரச்சனை வந்துச்சா? அதெல்லாம் ஒண்ணு இல்லடா, முடி ரொம்ப அதிகமா வந்துருச்சு அதனாலதான் அப்படின்னு உக்காந்தான். இப்படி சோமண்ணா முடிய வெட்டுனாங்க, தாடிய கூட கிளீனா எடுத்து ரொம்ப அழகா ஆக்குனாங்க. அப்பா, முடியெல்லாம் வெட்டுனதுக்கு அப்புறம் உங்க முகம் பார்க்க அவ்வளோ அழகா இருக்கையா அப்படி சொல்லி கண்ணாடிய காட்டினா. ராமையா காட்டின கண்ணாடியில பேரையா முகத்தை பார்த்து, அப்பா, ரொம்ப நாளுக்கு அப்புறம் இப்பதான் கொஞ்சம் வயசு குறைஞ்ச மாதிரி இருக்குது. இப்படி பார்த்து எதுவுமே பேசாம எந்திரிச்சு போனா. ஐயா, நீங்க காசு கொடுக்காம போறீங்க. என்னடா நீ காசு கேக்குற? எல்லாரும் உனக்கு காசு குடுக்கறாங்க தானே, முடியும் நீயே எடுத்துக்கிட்டு மறுபடியும் காசு கேக்குறியா? அதெல்லாம் தெரியாது ஐயா, முதல்ல காசு கொடுத்துட்டு அதுக்கப்புறம் வெளியே போங்க. இப்படி கொஞ்சம் சத்தமா சோமையா கேட்ட உடனே பேரையா உடனே உள்ள வந்து அங்க கட் பண்ணிருக்கிற முடியெல்லாம் ஒரு பையில எடுத்து வச்சுக்கிட்டான். இவனோட பிசினாரித்தனத்தை என்கிட்டயே காட்டுறானா? காசு கொடுக்காம போலான்னா முடியாதுன்னு நினைக்கிறேனே. இந்தாடா உன்னோட காசு, என்னோட முடிய நான் கொண்டு போறேன் அப்படின்னு சொல்லி அங்கிருந்து முடிய எடுத்துக்கிட்டு கிளம்பி போனான். சோமையாவோட சர்வீஸ்ல இந்த மாதிரி ஒரு ஆளை பார்க்காததுனால அவன் ஆச்சரியப்பட்டான். உன்ன மாதிரி ஒரு பிசுனாரிய நான் இதுவரைக்கும் பார்த்ததே இல்லடா. நீ இந்த மாதிரி பிசுனாரித்தனம் செஞ்சு செஞ்சு வயித்துக்கு சாப்பாடு கூட போடாம சேர்த்து வச்ச காசெல்லாம் ஒரு நாள் யாராவது கொண்டு போக போறாங்க அப்படின்னு சாபம் விட்டான். பிசுனாரி பேரையா ஒரு நாள் ஒருத்தர் வீட்டுக்கு காஃபிக்கு போனா இன்னொருத்தர் வீட்டுக்கு காலையிலேயே போய் டிஃபன் சாப்பிடுவான். இப்படியே பேச்சு துணைக்கி அப்படின்னு சொல்லி இன்னொருத்தர் வீட்டுக்கு போய் மத்தியானம் சாப்பாடும் சாப்பிடுவான். சாயங்காலம் வேணும் வேணும்னு யாரையாவது பேச வைக்குவான். யாராவது அவனை பார்த்து சிரிச்சாங்கன்னா அவங்க பின்னாடியே போவான். ஏண்டா சேகரம், இவ்வளவு நாள் எங்கடா போயிருந்த? சரி சரி வா, ஒரு டீ குடிச்சுக்கிட்டே பேசலாம் அப்படி சொல்லி அவனை ஒரு டீ கடைக்கு கூட்டிட்டு போனான். அதுக்கப்புறம் நைட்டு இன்னொருத்தர் வீட்டுக்கு போனான். இப்படி பேரையா வீட்டை விட்டு வெளியே வரான் அப்படின்னா எல்லாருமே பயந்து போயிடுவாங்க. அவனுக்கு கறி குழம்பு சாப்பிடணும், மீன் குழம்பு சாப்பிடணும் அப்படின்னு தோணுனா கதவையெல்லாம் சாத்திட்டு வீட்டுக்குள்ள சமைச்சியே சாப்பிடுவான். அப்பா, இப்படி செஞ்சு ஒண்டியா சாப்பிட்டா எவ்வளோ நல்லா இருக்கு. எல்லாருமே என்ன பிசுனாரி அப்படின்னு யோசிக்கிறாங்க, கொஞ்சம் நல்லா செஞ்சு சாப்பிட்டா தாங்க மாட்டாங்க அப்படி யோசிச்சுக்கிட்டே சாப்பாடு சாப்பிட்டான். அவன் வச்ச குழம்பு காலியாவுற வரைக்கும் கதவே திறக்க மாட்டான்.
ஜன்னலு கூட திறக்க மாட்டான். இப்படி இருக்கிற பிசினாரிக்கு ஒரே ஒரு பலகீனம் அப்படின்னா அது அவனோட பொண்ணு சம்பூர்ணா. சம்பூர்ணம் கல்யாணமாயி பட்டணத்துல இருந்தா. பொண்ணுக்காக பேரையா என்ன வேணாலும் செய்வான். சம்பூர்ணத்துக்கிட்ட இருந்து எப்போ தகவல் வரும்னு காத்துக்கிட்டு இருப்பான். அவன் தன்னோட வயல்ல இருந்து சம்பாதிச்சு சேர்த்து வைக்கிற காசை அவன் பொண்ணுக்காக தான் சேர்த்து வைப்பான். ஒரு நாள் பேரையா வெளியே நடந்துகிட்டு இருக்கும்போது ஒரு போஸ்ட்மேன் அங்கிக்கு வந்தான். எங்கிருந்து? உங்களுக்கு லெட்டர் போடுறது யாரா இருக்கும்? உங்களோட பொண்ணாதான் இருக்கும். அப்படி சொன்ன உடனே ரொம்ப ஆவலா லெட்டர் எடுத்து படிக்க ஆரம்பிச்சான். ரொம்ப நாளைக்கு அப்புறம் அவனோட பேரன் படிப்பு விஷயமா அந்த ஊருக்கு வரான்னு அதுல எழுதிருந்துச்சு. பேரையாவுக்கு ரொம்பவே சந்தோஷமாச்சு. அவங்கிட்ட இருக்கிற காசு செலவாகும்னு கூட அவன் யோசிக்காம வீட்டுக்கு வந்து தன்னோட பேரனுக்காக விதவிதமான திண்டிங்களை செய்ய ஆரம்பிச்சான். நாட்டுக்கோழி குழம்பு வச்சான். தன்னோட பேரப்புள்ள எப்ப வருவான்னு கண்ணுல கண்ணு வச்சு பாத்துக்கிட்டு இருந்தான். இப்படி கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் நல்லா துணி போட்டுக்கிட்டு பேரப்புள்ள கிரி வந்தான். தாத்தா தாத்தா! அந்த குரலை கேட்ட உடனே பேரையாவுக்கு சந்தோஷமாச்சு. ஓடி வந்து பார்த்தான். அப்பா கிரி, வந்துட்டியா? உன்னை பார்த்து எவ்வளோ வருஷம் ஆயிருச்சு. நீ ரொம்ப மாறிட்டப்பா. சரி, அம்மா எப்படி இருக்காங்க? இப்படி அவனோட கைய புடிச்சுக்கிட்டு அவங்கிட்ட நலம் விசாரிச்சுக்கிட்டு இருந்தான். அப்பா, உனக்கு ஒரு விஷயம் தெரியுமா? நீ சின்ன வயசுல இந்த கட்டில தான் படுத்துக்குவ, இந்த பொம்மைங்களை வச்சுதான் விளையாடுவ. உனக்கு நினைப்பு இருக்கா? நீ விளையாடுற பொம்மைய நான் பத்திரமா எடுத்து வச்சிருக்கேன். உனக்கு கல்யாணமாயி குழந்தை பிறந்தா பொம்மைங்களை காசு கொடுத்து வாங்குறது வேண்டாம். அப்படி சொல்லி எல்லாத்தையும் காட்டுனா. கிரி தாத்தா அவ்வளோ பேசினதுக்கு அப்புறம் அவரோட கைய புடிச்சுக்கிட்டு, தாத்தா கொஞ்ச நேரம் உக்காருங்க. அப்படி அவரை ஒரு பக்கம் உக்கார வச்சு காலுகிட்ட உக்காந்துக்கிட்டு, தாத்தா உங்க கண்ணுல சந்தோஷத்தை பார்க்கும்போது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. நீங்க கூட எங்க கூடயே வந்துடலாம் இல்ல? இங்க ஒண்டியா என்ன பண்றீங்க? நாங்க எப்ப வருவோம்னு காத்துக்கிட்டு இருக்கீங்களா? இப்படி ரொம்ப பாசமா கேட்டான். இல்லடா, நாங்க வந்தா அது நல்லா இருக்காது. இந்த கிழவனை பாக்குறதுக்கு நீ எப்பவுமே வந்துகிட்டே இரு. உனக்கு என்ன வேணுமோ நான் செஞ்சு கொடுக்கறேன். ஒரு 10 நாள் இந்த கிழவன் கூடயே இருடா. கண்டிப்பா இருக்கிறேன் தாத்தா. அப்படி பேரப்புள்ள தாத்தாவுக்கு வாக்கு கொடுத்தான். அதுக்கப்புறம் பேரையா கிரி ஒன்னா சேர்ந்து எல்லா பக்கம் சுத்திக்கிட்டு வந்தாங்க. ஒரு நாள் மத்தியான நேரத்துல சாப்பிட்டு உக்காந்துகிட்டு இருக்கும்போது, என்ன கிரி, வயல்ல உக்காந்து படிக்கணும்னு தானே வந்த? இப்போ வெளிய வெயில் ரொம்ப அதிகமா இருக்கு. நீ இப்போ வயல்ல போய் உக்காந்து படிக்க முடியாது, உனக்கு அலைச்சல் ஆயிடும். இப்படி எதுவுமே தெரியாம சொன்னான். அதுக்கு கிரி சத்தமா சிரிச்சான். <laughs> தாத்தா, வயல்ல உக்காந்து படிக்கிறது இல்ல, எப்படி விவசாயம் பண்றது, எந்த காலத்துல எந்த மாதிரி விவசாயம் பண்றது, விவசாயம் பண்ணும்போது என்ன விதைங்களை போடணும்னு படிக்கிறது. ஓஹோ, அப்படியா? சரி சரி, படி படி, நாளைக்கு நம்ம வயலுக்கு போய் நல்லா படி. ஆஹா, இல்ல தாத்தா, நீங்க கூட என்னோட வாங்க. அதுக்கப்புறம் ரெண்டு பேரும் சேர்ந்து பேரையாவோட வயலுக்கு போனாங்க. அங்க வேலைக்காரங்க கூட வேலை செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. ஏய், சரியா வேலை செய்யுங்க, சும்மா கதை பேசிக்கிட்டு வேலை செய்யாம இருக்காதீங்க. வாங்குற காசுக்கு நீங்க சரியா வேலை செய்யலனா நீங்க சாப்பிடுறது கூட உங்களுக்கு ஜீரணமாகாது. இப்படி சொல்லிக்கிட்டே இருந்தா. அதை எல்லாமே கிரி கேட்டு, தாத்தா என்ன இது, காலையில இருந்து நைட்டு வரைக்கும் வேலை செய்யணுமா? இல்ல தாத்தா, சாயந்தரம் 5 மணி வரைக்கும் தான் வேலை செய்யணும். மத்தியானம் அவங்களுக்கு 1 மணி நேரம் சாப்பாடுக்கு விடணும், கூலி கூட அதிகமா கொடுக்கணும். அப்படி சொல்லி அன்னைக்கு வேலை செஞ்சவங்களுக்கு பேரையாவோட அதிகமா சம்பளம் கொடுத்தான். இப்படி அதிகமா காசு கொடுக்கறது பார்த்து பிசினாரி பேரையா மூஞ்சி வாடி போச்சு. ஆனா பேர புள்ளன்னு எதுவுமே சொல்லல. வீட்டுக்கு பிச்சைக்காரங்க வந்தா அவங்களுக்கு கிரி தானம் போட்டு அங்கிருந்து அனுப்பிக்கிட்டு இருந்தான். அத பாக்குற பிசினாரி பேரையாவுக்கு உயிரே போன மாதிரி இருந்துச்சு. ஆனா பேரப்புள்ள செய்யறான் அப்படின்னு வாய மூடி பாத்துக்கிட்டு இருந்தான். இப்படி நல்லதே செஞ்சு ஊர்ல கிரி நல்ல பேரை வாங்கிக்கிட்டு இருந்தான். இப்படி யாருக்கு எந்த கஷ்டம் வந்தாலும் கிரி கிட்ட போனா போதும்னு நல்ல பேரை வாங்குனான். ஊர்ல பேரைய பத்தி தெரிஞ்சவங்க எல்லாம் கிரிய கொண்டாடுனாங்க. டேய், பேரையாவோட பேரனுக்கு அவனோட புத்தி வரல, அவன் எல்லாருக்குமே நல்லதே செய்யறானா, அவங்கிட்ட இல்லைன்னு போனவங்களுக்கு அள்ளி கொடுப்பானா. பாவம், அத பார்த்த பேரையா மனசு உடஞ்சு போயிருப்பான். பேரையா மட்டும் வெளியில சிரிச்சுக்கிட்டு இருந்தாலும் மனசுக்குள்ள கவலைப்பட்டுக்கிட்டு இருந்தான். அத பார்த்த பேரன், தாத்தா, நம்ம கிட்ட இருக்கிறத 4 பேருக்கு பங்கிட்டு கொடுத்தாதானே நம்மளுக்கும் சந்தோஷம், இப்படி அவனோட தாத்தாவுக்கு சொல்லிக்கிட்டு இருந்தான். பேரையாவுக்கு அதிகமா கோவம் வந்துச்சு. ஒரு நாள் பிசினாரி பேரையா ஆத்துக்கு போய் குளிச்சுட்டு வரும்போது அவன் வீட்டு வாசல்ல ஒருத்தன் சூட்கேஸோட வந்து உக்காந்திருந்தான். யார் நீ? தாத்தா, நான் தான் கிரி.
கிரியா? எந்த கிரி? தாத்தா, நான் தான் உங்களோட பேரப்புள்ள சம்பூர்ணத்தோட மகன். என்னடா என்னை பார்த்தா பைத்திய மாதிரி உனக்கு தெரியுதா? என்னோட பேரன் வீட்டுக்குள்ள தூங்குறான். இந்த நடுவுல திருடங்க அதிகமாயிட்டாங்க. இரு, உனக்கு நான் யாருன்னு காட்டுறேன். கிரி, அப்பா கிரி அப்படின்னு கூப்பிட்டான். ஆனா யாருமே வரல. என்ன தாத்தா அப்படி பேசுறீங்க? இங்க பாருங்க, போட்டோ பாருங்க அப்படி சொல்லி எல்லா போட்டோவையும் காமிச்சான். பிசினாரி பேரய்யா அதெல்லாம் பார்த்து ஆச்சரியப்பட்டான். தாத்தா என்னாச்சு? ஒரு நிமிஷம் இங்கே நில்லுப்பா அப்படி சொல்லி பேரையா வீட்டுக்குள்ள வந்தான். வீட்டுக்குள்ள யாருமே இருக்கல. உள்ள வந்து பார்த்தான். அங்க பணப்பொட்டியெல்லாம் காலியா இருந்துச்சு. வீட்டுக்குள்ள இருந்த பேரப்புள்ளையும் இல்ல. நகைப்பெட்டியில இருந்த நகை பணம் எதுவுமே இருக்கல. பிசினாரி பேரையாக்கு புரிஞ்சு போச்சு. தலை மேல அடிச்சுக்கிட்டு ஊருக்குள்ள போனான். அங்க சேகரம்மா பார்த்தான். டேய், என்னடா ஒரு மாதிரியா இருக்க? சேகரம், என்னோட பேரப்புள்ளைய பாத்தியா? அதென்னடா உன் வயல்ல வளைஞ்ச விளைச்சலெல்லாம் எடுத்துக்கிட்டு காலையிலேயே பட்டணத்துக்கு போனா? அப்போ பிசினாரி பேரையா தலைமையில இடியே விழுந்த மாதிரி இருந்துச்சு. அப்போ ஊருக்குள்ள ஒருத்தன் டங்குரம் அடிச்சுக்கிட்டு வந்தான். எல்லாரும் கேட்டுக்குங்க, ஊருக்குள்ள ஊரு பேரு தெரியாதவங்க வந்திருக்காங்க. வந்து உங்ககிட்ட உதவின்னு கேட்டா அவங்கள வீட்டுக்குள்ள விடாதீங்க. வீட்டுக்குள்ள வந்து பணத்தை எல்லாம் கொண்டு போயிடுவாங்க இப்படி சத்தமா சொன்னான். அந்த வார்த்தையை கேட்ட உடனே பேரையவுக்கு என்ன பண்ணணும்னே தெரியல. அப்படியே வானத்தை பார்த்து நின்னுக்கிட்டான். ஐயோ கடவுளே, சாப்பிடாம குடிக்காம எடுத்து வச்ச காசு ஊரு பேரு தெரியாதவன் கையில போய் சேர்ந்துருச்சே. இப்ப எனக்கு புத்தி வந்துருச்சு. ஆனா என்ன பிரயோஜனம்? நடந்தது நடந்து முடிஞ்சு போச்சே. நாராயணபுரம் அப்படிங்கிற கிராமத்துல கோபாலம் அப்படிங்கிறவன் 4 பசுமாட்டை வச்சுக்கிட்டு இருந்தான். அந்த பசுமாட்டை வச்சுக்கிட்டு விவசாயம் செஞ்சு அதுல வர லாபத்துல தன்னோட பொண்டாட்டி பசங்களை அவன் பாத்துக்கிட்டு இருந்தான். ஏங்க, இன்னும் எத்தனை நாளைக்கு இந்த பசுமாட்டுங்களை வச்சுக்கிட்டு விவசாயம் செஞ்சுக்கிட்டு அதுல வர லாபத்துல நம்ம குடும்பத்தை நடத்திக்கிட்டு இருக்கிறது? பேசாம இந்த பசுமாட்டுங்களை வித்துட்டு நம்ம இந்த ஊரை விட்டு பட்டணத்துக்கு போலாங்க. என்னது, இருக்கிற 4 பசுமாடை விட்டுட்டு நம்ம பட்டணத்துக்கு போய் அங்க வாழணுமா? அந்த வாயில்லாத பசுமாடுங்க நம்மளுக்கு சாப்பாடு போடுறவங்க. அந்த மாதிரி வாயில்லாத பூச்சிங்களை வித்து நம்ம பட்டணத்துக்கு போய் வாழ்க்கை நடத்த வேண்டிய அவசியம் என்ன?
அவங்க எங்கங்க நம்மளுக்கு சாப்பாடு போடுறாங்க? நம்ம பட்டணத்துக்கு போனா நம்மளே சம்பாரிச்சு நம்ம சாப்பிடலாம் இல்ல? உங்களுக்கு நம்ம பசங்க ஞாபகத்துக்கு வரமாட்டாங்களா? நம்ம பசங்களை நம்ம பட்டணத்துக்கு போனா அங்க நல்லா படிக்க வைக்கலாம். இங்க கவர்மெண்ட் ஸ்கூல்ல கூட படிக்க வைக்க முடியாது. உங்களுக்கு நம்ம பக்கத்து வீட்டு சீனுவ ஞாபகம் இருக்கா? அவனா? அவன் ஞாபகம் இல்லாம இருக்குமா? இந்த ஊரே வேண்டா, இங்க இருக்கிற வேலையே வேண்டான்னு சொல்லிட்டு அவனோட பசுமாட்டுங்களெல்லாம் வித்துட்டு இந்த ஊரை விட்டு வெளிநாட்டுக்கு எங்கோ போயிட்டானாமே. இவ்ளோ நாள் சாப்பாடு கொடுத்த பசுவை எப்படிதான் விக்க மனசு வந்துச்சோ? அவன் என்ன செஞ்ச உங்களுக்கு என்னங்க? அவன் பட்டணத்துக்கு போய் அவன் பசங்களை கான்வென்ட் ஸ்கூல்ல படிக்க வச்சு அவன் இப்போ கை நிறைய சம்பாதிக்கிறானா தெரியுமா? அவன் என்ன வேணாட்டி செஞ்சுக்கிட்டோம், ஆனா நான் மட்டும் இந்த கிராமத்தை விட்டு எங்கேயுமே போக மாட்டேன். ஏன் நம்ம பசங்க பிரைவேட் ஸ்கூல்ல தான் படிச்சாகணுமா? கவர்மெண்ட் ஸ்கூல்ல நம்ம பசங்களால படிக்க முடியாதா? என்னால இந்த ஊரை விட்டு எங்கேயுமே வர முடியாதுடி. இப்படி சொல்லி கோபாலம் பசுமாட்டுங்களை கூட்டிக்கிட்டு வயலுக்கு போனான். ஐயோ, இந்த மனுஷனுக்கு எப்படிதான் சொல்லி புரிய வைக்கிறதுனே தெரியல. இப்படி பத்மா எப்பவுமே கோபாலங்கிட்ட பட்டணத்துக்கு போலான்னு சொல்லிக்கிட்டே தான் இருந்தா. ஆனா கோபாலம் மட்டும் இதுக்கு ஒத்துக்கவே இல்ல. இப்படி கொஞ்ச நாள் போச்சு. மழை கொஞ்சம் வந்ததால எல்லாருமே வயல் வேலைய ஆரம்பிச்சாங்க. ஆனா யாருமே கோபாலம்வ வயல் வேலைக்கு கூப்பிடவே இல்ல. கோபாலம், கோபாலம் இருக்கிறியாப்பா வீட்ல? ஆ இருக்கிறேன் மாமா. எங்க மாமா உங்களை ரொம்ப நாளா பார்க்கவே முடியல. ஒண்ணு இல்லப்பா, இப்ப கொஞ்சம் மழை வந்துச்சுல, வயல் வேலைய ஆரம்பிக்கலான்னு பாக்குறேன். அதுக்குதான் உன்னை கூப்பிடலான்னு வந்தேன்பா. கொஞ்சம் வயல் வேலைய செஞ்சு கொடுத்து போறியாப்பா? ஆ சரி மாமா, இதோ வந்துட்டேன், கொஞ்ச நேரம் இருங்க. கோபாலம், என்கிட்ட இப்போ காசு இல்லப்பா. விளைச்சல் கைக்கு வந்ததுக்கு அப்புறம் காசு கொடுக்கறேன். இவ்ளோ நாளா வேலை இல்லாம உக்காந்திருந்த கோபாலத்துக்கு வீரையாவோட பேச்சு கேட்டு சந்தோஷமா ஓடி வந்தான். பரவாயில்ல மாமா, கொஞ்ச பேரு விவசாயமே வேண்டாம் அப்படின்னு இந்த ஊரை விட்டுட்டே போயிட்டாங்க. அப்படி இருக்கும்போது இந்த வயசான காலத்துல நீ விவசாயம் செய்யறேன்னு வந்திருக்கல, நான் வரேன் உங்க கூட. அப்படி சொல்லி கோபாலம் அவனோட பசுமாட்டை கூட்டிட்டு போய் வயல் வேலை செஞ்சு வீட்டுக்கு வந்தான். ரொம்ப நாள் வேலை இல்லாம வேலைக்கு போயிட்டு வந்ததுனால அவனோட மூஞ்சி பளிச்சுன்னு இருந்துச்சு. என்னையா இன்னைக்கு உன் மூஞ்சி பார்க்க இப்படி ஜொலி ஜொலிக்குது? ரொம்ப நாள் கழிச்சு நானும் என்னோட பசுமாடும் மண்ணுல வேலை செஞ்சோம் இல்ல, அதுக்கு தான். அந்த வார்த்தையை கேட்டு பத்மாவுக்கு கோவம் வந்துச்சு. என்னையா போய் வேலை செஞ்சுட்டு வந்த? காலையில இருந்து சாயந்தரம் வரைக்கும் வயல்ல போய் வேலை செஞ்சாலும் அதனால ஒரு ரூபா ஆச்சு உனக்கு பிரயோஜனம் கிடைச்சதா?
விளைச்சல் கைக்கு வந்த உடனே காசு குடுக்கறேன்னு சொன்னாரு. வீரையா அந்த மாதிரி பேச்சு மாறுற மனுஷன் கிடையாது பத்மா. நீங்க சொன்ன வார்த்தைய வயித்துக்கு சொல்ல முடியுமா? வயிறே நீ பசி எடுக்காத, எங்ககிட்ட காசு இல்ல, காசு வரும்போது மட்டும் நீ பசி எடுன்னு சொல்ல முடியுமாங்க? பத்மா, உங்ககிட்ட பேச முடியாதுடி அப்படின்னு சொல்லி கோபாலம் வீட்டை விட்டு வெளியே போனா. பத்மா அவனை திட்டிக்கிட்டே இருந்தா. இப்படி கொஞ்ச நாள்லயே மழை இல்லாம பூமியெல்லாம் வறண்ட பூமியா காஞ்சி போச்சு. எல்லா ஜனங்களும் மழைக்காக காத்துக்கிட்டு இருந்தாங்க. இப்படியே ஒரு வருஷம் ஆயிடுச்சு. மழையே இல்லாம மரம் எல்லாம் காஞ்சி போச்சு. என்ன மாமா, இந்த பூமி இப்படி இருந்தா மழை வர்றது எப்போ? நம்ம இந்த பூமியில விவசாயம் செய்யறது எப்போ? விளைச்சல் நம்ம கைக்கு வர்றது எப்போ? இப்படியே இருந்தா இருக்கிற பசுவை வித்துதான் ஆகணும். ஆமாம்பா, நான் கூட அதே வேலையை தான் செய்யணும். நான் போய் பசுவை விற்க போறேன். இப்படி வீரையா கூட பசுவை விக்கிறேன்னு முடிவெடுத்து தன்னோட கஷ்டத்தை சொல்லி அங்கிருந்து கிளம்பி வீட்டுக்கு போனாங்க. வீரையா சொன்னதையே யோசிச்சுக்கிட்டு கோபாலம் வீட்டுக்கு போனா. வீட்டுல பத்மா கோபாலம் எப்ப வருவான்னு காத்துக்கிட்டு இருந்தா. கோபாலம் வர்றத பார்த்த நாடகமாடி பசங்க கிட்ட இப்படி சொன்னா. இப்ப நீங்க எதுக்காக என்கிட்ட நின்னு அழுந்துகிட்டு இருக்கீங்க? உங்க அப்பா முன்னாடி போய் நின்னு அழுவுங்க. எங்களுக்கு போட்டுக்க சரியான துணி இல்ல, வயிறு நிறைய சாப்பிடுறதுக்கு சாப்பாடு இல்லைன்னு உங்க அப்பா முன்னாடி போய் கேளுங்க. இருக்கிற பசுமாட்டை வித்தா கொஞ்சம் காசாச்சு கிடைக்கும். இப்படி கோவத்தோட கத்திக்கிட்டு இருந்தா பத்மா. கோபாலம் மட்டும் எதுவுமே பேசாம வீட்டுக்குள்ள போனா. பத்மா சொன்ன விஷயம் கூட அவனுக்கு சரின்னு தான் பட்டுச்சு. இப்படி கொஞ்ச நாள்லயே வேலை இல்லாம ஜனங்க எல்லாம் கஷ்டப்பட்டாங்க. மாடுங்களுக்கு கூட அவனால சரியா சாப்பாடு கூட போட முடியல. இத யோசிச்ச அவன் பசுங்களை கொண்டு போய் வித்துடலாம் அப்படின்னு அதோட கழுத்துக்கு கட்டியிருந்த கயிறுங்களெல்லாம் கழட்டி விட்டான். என்னங்க, மாடுங்களை எங்க கூட்டிட்டு போறீங்க? ஊருக்குள்ள எந்த வேலையும் இல்ல. அப்படி பத்மா கேட்ட உடனே கோபாலம் ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டு, இந்த பசுமாடுங்களை கூட்டிட்டு போய் சந்தையில வித்துட்டு வரேன். நீ சொன்னது என்னவோ உண்மைதான் பத்மா. பசுமாடுங்களை வித்தா கொஞ்சம் காசாச்சு கிடைக்கும். அப்படி சொல்லி பசுமாட்டை கூட்டிக்கிட்டு சந்தைக்கு போனான். அத பார்த்த பத்மாவுக்கும் ரொம்பவே கஷ்டமாச்சு. இப்படி கோபாலம் பசுமாட சந்தைக்கு விக்கலான்னு கொண்டு போனப்போ அங்க பசுமாடை எடுத்துக்கிற வியாபாரி ரொம்ப குறைவான விலைக்கு தான் பசுமாட்டை கேட்டான். ஐயா, இந்த பசுமாடு ரொம்ப நல்லா வேலை செய்யும். இவ்வளோ பசுமாடுங்களை வச்சுக்கிட்டு ஒரு 50,000 ரூபா கொடுங்க ஐயா. என்ன கோபாலம், உனக்கு தெரியாததா? இப்போ மழை இல்ல, அதனால வேலை கூட இல்ல. இந்த பசுமாட்டுங்களை வச்சுக்கிட்டு நான் மட்டும் என்னதான் செய்யறது? உனக்கு நீ கேக்குற வேலை கிடைக்கணும்னா அங்க பாரு, அந்த வியாபாரி கிட்ட கொண்டு போய் இந்த பசுமாட்டை கொடுத்துரு. ஐயா, இவ்வளவு நாள் கஷ்டப்பட்டு வளர்த்து இப்ப கொண்டு போய் சாகடிக்க சொல்றீங்களே.
இப்போ என்னதான் பண்றது? சரிங்கய்யா, உங்களால என்ன முடியுதோ அவ்வளோ கொடுங்க போதும். இப்படி கோபாலம் காசை வாங்கிக்கிட்டு அங்கிருந்து கிளம்பி போகும்போது அங்க ஒருத்தன் வயசான பசுமாடை கொண்டு வந்து கறி வெட்டுறவங்கிட்ட அந்த மாட்டை வித்துக்கிட்டு இருந்தான். ஐயா, இந்த பசுமாடு உங்களுக்கு எவ்வளவோ உதவி பண்ணிருக்கோம். அப்படி இருக்கும்போது இந்த பசுமாட்டை சாகடிக்க எப்படி உங்களுக்கு மனசு வருது? என்னையா சொல்ற? இந்த வயசான பசுமாடை வச்சுக்கிட்டு நான் மட்டும் என்னதான் செய்யறது? இந்த மாடை யாருமே வாங்க மாட்டேங்கிறாங்க, அதனாலதான் இந்த கறி வியாபாரி கிட்ட வந்தேன். அதை விட்டா இந்த வயசான பசுமாடை யாரு வாங்கிக்குவாங்க, நீயே சொல்லு. கோபாலம் கொஞ்ச நேரம் யோசிச்சு, பாவம் இந்த பசுமாடு, இதோட சின்ன வயசுல இவனுக்கு எவ்வளவோ பால் கொடுத்துருக்கோம். ஆனா வயசாயிடுச்சுன்னு இப்போ இத வியாபாரி கிட்ட கொண்டு போய் விக்கிறான். சரி, நான் ஒரு வேலை செய்யறேன். இந்த வயசான பசுமாடை என்னோடைய என் வீட்டுக்கே கூட்டிட்டு போறேன். இங்க பாருங்க ஐயா, இந்த பசுமாடை நானே வாங்கிக்கிறேன், இந்தாங்க காசு. ஆமா, இந்த வயசான பசுமாட்டை கொண்டு போய் நீ என்னய்யா செய்வ? சரி சரி, எனக்கு அதெல்லாம் எதுக்கு, எனக்கு காசு தான் வேணும். இப்படி காசு கொடுத்து கோபாலம் அந்த வயசான பசுமாடை வீட்டுக்கு கூட்டிட்டு போனான். 4 பசுமாட்டை கூட்டிட்டு போய் இப்போ வயசான பசுமாட்டை கூட்டிட்டு வந்தது பார்த்த பத்மா, என்னங்க இது, இந்த வயசான பசுமாடை கூட்டிட்டு வந்திருக்கீங்க? இந்த வயசான பசுமாடை ஒருத்தன் கறி வியாபாரிக்கு வித்துக்கிட்டு இருந்தான் பத்மா. இப்படி வீட்ல எப்பவுமே பசுமாட்டை பார்த்து பார்த்து மாடு இல்லாததுனால பத்மா கூட ஒண்ணுமே சொல்லல. பத்மா இந்த பசுமாட்டை பார்த்து, சரி இந்த பசுமாடு இங்கே இருந்துட்டு போட்டோன்னு அமைதியா இருந்தா. இந்த வயசான பசுமாட கோபாலம் ரொம்ப நல்லா பாத்துக்கிட்டு இருந்தான். எங்கேயுமே புல்லு கடிக்காததுனால எங்கேயோ தூரமா போய் அதுக்கு புல்லுங்களை கொண்டு வந்து போட்டான். கோபாலோட பாசத்தை பார்த்து பசுமாடுக்கு கண்ணுல தண்ணி வந்துச்சு. ஏங்க, நீங்க மாட்டை வித்துட்டு வந்து கொடுத்த காசெல்லாம் காலி ஆயிடுச்சுங்க. இன்னைக்கு சமையல் செய்ய கூட வீட்ல எதுவுமே இல்ல. நம்ம பசங்கெல்லாம் இனிமே பட்னியாதான் இருக்கணும். நான் கூட எங்கேயாச்சும் வேலை கிடைக்குமான்னு பாத்துக்கிட்டு இருக்கேன் பத்மா. ஆனா யாருமே என்ன கூப்பிட்டு வேலை கொடுக்க மாட்டேங்கிறாங்க. இப்படி கோபாலம் உக்காந்துக்கிட்டு கஷ்டப்பட்டுக்கிட்டு இருந்தான். இத தூரத்துல நின்னு பாத்துக்கிட்டு இருந்த பசுமாடு, இந்த கோபாலம் ரொம்ப நல்லவன், இவன் என்ன சாவுல இருந்து காப்பாத்திருக்கான். என்ன வளர்த்த முதலாளி, நான் இவ்வளவு நாள் அவனுக்கு எவ்வளவு உதவிய செஞ்சேன், அத கூட மனசுல வைக்காம என்னை கொண்டு போய் கறி வியாபாரிக்கு வித்துட்டான். நான் இந்த கோபாலத்துக்கு ஏதாச்சும் உதவி கண்டிப்பா செஞ்சே ஆகணும். இவனோட நல்ல குணத்துக்கு என்னால முடிஞ்ச உதவிய நான் இந்த கோபாலனுக்கு செஞ்சே ஆகணும்.
அப்படி யோசிச்சு அந்த பசுமாடு கோபால முன்னாடி சாணத்தை போட்டுச்சு. என்னங்க பாக்குறீங்க? அங்க பாருங்க, மாடு சாணி போட்டிருக்கு. கோபாலன் எங்கேயோ பாத்துக்கிட்டு எதை பத்தியோ யோசிச்சுக்கிட்டு இருந்தான். இந்த மனுஷனுக்கு இன்னைக்கு என்னதான் ஆச்சு? அப்படி சொல்லி பத்மா அவளே சாணிய வாரலாம் அப்படின்னு கிட்ட வந்து சாணிய வார வந்தப்ப அதுல தங்கம் இருந்துச்சு. அத பார்த்த பத்மா ரொம்ப சந்தோஷப்பட்டுக்கிட்டு, என்னங்க என்னங்க இங்க பாருங்க, பசுமாடு சாணியில தங்கம். அந்த வார்த்தையை கேட்டு கோபாலன் உடனே எந்திரிச்சு வந்து, என்ன பத்மா சொல்ற, தங்கமா எங்க? இப்படி கோபாலன் எந்திரிச்சு வந்து பாக்கும்போது பசுமாட்டோட சாணத்துல தங்கம் இருந்துச்சு. மறுபடியும் பசுமாடு அவன் முன்னாடி மறுபடியும் சாணத்தை போட்டுச்சு. அதுலயும் தங்கம் இருந்துச்சு. ஏங்க, நீங்க இந்த பசுமாடை கொண்டு வந்து ரொம்ப நல்ல காரியம்தான் செஞ்சிருக்கீங்க. இந்த பசுமாடு நம்மளுக்கு தங்கத்தை கொடுத்திருக்கு. அம்மா கோமாதா, என்ன காப்பாத்ததான் நீ என் கூட என் வீட்டுக்கு வந்திருக்க. கோபாலா, உன்னோட நல்ல குணத்துக்கு என்னோட பரிசு இது. இன்னைக்குல இருந்து நீ சந்தோஷமா இருக்கலாம். அப்படி சொல்லி அந்த பசுமாடு எப்பவுமே சாணம் போடும்போது அதுல தங்க நாணயத்தை கொடுத்துச்சு. கோபாலம் அந்த தங்கத்தை வித்து மறுபடியும் பசுமாட்டை வாங்கி அவன் சந்தோஷமா வாழ்ந்தான்.